ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 5வது டெஸ்ட் போட்டி கட்டாயம் இந்திய அணி தாங்க வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி படும் கோவத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டை வெற்றி பெற்று இந்த சீரீஸை சமன் செய்து கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இந்திய அணிக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. சிட்னியில் பார்த்தீங்கன்னா நம்ம India versus Australia 5th test போட்டி விளையாட போகிறாங்க. அதை குறித்து டேவிட் வார்னர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி கட்டாயம் ஒரு கோவத்தில் இருப்பாங்க. இந்திய அணி உண்மையாக ஒரு நல்ல அணிங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆஸ்திரேலிய அணி அவங்களோட பெட்டராக பண்ணுறாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா வீழ்த்துறது சாதாரண விஷயம் கிடையாது. அது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, எந்த அணி வந்தாலும் இந்த நிலைமை தான். ஆனால் இந்தியா இந்த அளவுக்கு போராடுறாங்க, பார்க்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்திய அணி கண்டிப்பாக கோவத்தில் இருப்பாங்க. அந்த கோவத்தை வெளிப்படுத்துகிற விதமாக கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் போட்டி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேவிட் வார்னர் ஒரு ஆஸ்திரேலியா வீரராக இருந்தாலும் அவர் நம்ம இந்திய அணிக்கு ஆதரவாக பேசுகிறாரு. எஸ், அவருக்கும் ஒரு பக்கம் இருக்குங்க. ஏன்னா இந்தியா ரசிகர்கள் அதிகம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னருக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்திய அணி மேலே அவருக்கு கொஞ்சம் சாயில் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஆஸ்திரேலியா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க வெற்றி பெறாங்கன்னு சொல்லிட்டு இவரே பேசியிருக்காரு. ஆஸ்திரேலியா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க ஒன்று ஓகே, ஆனால் இந்திய அணி வீரர்கள் ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இருக்கிற உண்மை அதுதாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் ஓரளவுக்கு கூட கேம் ஆடல. அவங்களாம் ஆடினாங்கன்னா இந்திய அணி எங்கேயே இருக்கும். ஏன்னா போலிங்கில் பும்ராவும் பேட்டிங்கில் ஜெய்ஸ்வால் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க, வேறு யாருமே ஆட மாட்டாங்க. அதனால தான் இந்திய அணிக்கு தோல்விக்கு முக்கிய காரணம். ஆஸ்திரேலியா நல்லா பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் தோல்விக்கு முக்கிய காரணம் பேட்டிங் தான். பேட்டிங் ஆடுறது சரியில்லாதனால தான். அதனால் கண்டிப்பாக 5th test போட்டி வேறு அவங்க அந்த புற்றுநோய் விழிப்புணர்வுக்கோசரம் பிங்க் கலர் போட்டு ஆட போகிறதா தகவல் வந்திருக்கு. கேப்பு, டெஸ்ட்டு ட்ரெஸ்ஸில் லைட்டாக பிங்க் கலர் போட்டு ஆட போகிறதா தகவல் வந்திருக்கு. அந்தளவுக்கு கண்டிப்பாக சிக்னல் எப்பவுமே ஃபஸ்ட் ஆண்டு வருஷம் பிறந்த ஆண்டில் எப்பவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அது வாஸ்தவம் தான். ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த 5th test போட்டி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும். நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினாங்களோ அதெல்லாம் பார்க்கணும். நம்ம எப்படி சொல்கிறது, கான்ஸ்டார் இப்போது அந்த பையன் அவெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு அவர்லாம் அசிங்கப்படுத்துறாரு. அதனால் அந்த மாதிரி அசிங்கப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விளையாடணும். அதுதான் இருக்கிற ஆசை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. கட்டாயம் டேவிட் வார்னரே நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காருன்னா அப்போது இந்திய அணி எந்த அளவுக்கு விளையாடணும்னு பாருங்கள். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு லெவல் சேர்த்துட்டு வராங்க, எதனா சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வராங்களா சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் வேறு சண்டை வேறு போயிட்டுருக்கதா கேள்வி வந்துச்சு. ஏன்னா கம்பீர் வந்து இந்திய அணி வீரர்களை ரொம்ப கோபமாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பார்க்கலாம் அதுக்கு விளைவாக என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி 5வது டெஸ்ட் போட்டி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.